ஓம் ஈஸ்வரா குருதேவா.
அதே சமயத்துல ஒரு கோபமான உணர்வை நாம சுவாசித்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா உயிரில பட்ட நிச்சயம் நமக்கு எரிச்சலாகுது. அப்ப அந்த எரிச்சலான உணர்வு நம்ம உடலுக்குள் பட்ட உடனே நல்ல குணங்கள் என்ன செய்யுது, எல்லா குணங்களும் அது எரிச்சலாகும், உடம்பு அப்படி துடிக்கும். ஆனால் அதே சமயம் இந்த உடலான சிவம் ருத்ர தாண்டவம் ஆட ஆரம்பிச்சு, எரிச்சலா ஆரம்பிச்சுன்னா இந்த உடல் ருத்ர தாண்டவம் ஆட கோபத்தாலே துடிக்க ஆரம்பிக்கிறது, அதனுடைய அங்கங்களை அசைக்க ஆரம்பிக்கிறது. எந்த இந்த பேருண்மையை இங்கு காட்டுகின்றார். ஆக நீ எதை சுவாசிக்கின்றாயோ அதுதானே தவிர நீ புறத்தீயை இட்டு அதுல புற பொருள்களை போட்டு நீ யாகத்தை செய்து ஆண்டவனுக்கு அது ஏனென்றால் அக்னி அதில் நீ போடு என்ற நிலையும் இங்கே காட்டிவிட்டு, உருவமான சிலைக்கு நீ பாலையும் தேனையும் ஊற்றி அந்த ஆண்டவனை மகிழச் செய்தா தீபாராதனை செய்து அதற்கு வேண்டிய பதார்த்தங்களை வைத்து ஆண்டவன் செய்வான் என்ற நிலையைத்தான் பக்தி மார்க்கங்களை அந்த துவைதவாதிகள் அரசனுக்கு கீழ் வந்து மந்திரங்களை செருகி இந்த துவைத்த நிலைகளை எந்தெந்த பொருள்களை வைத்து நாம இன்னைக்கு பூஜிச்சோமோ மந்திரக்காரங்களை போய் நம்ம ஆத்மா சிக்கிக்கிட்டு ஆடுறா ஆடு போகாத போகு இந்த பொருள்வா அந்த பொருள்வான்னு சொல்லிட்டு இந்த மந்திரம் எடுத்துக்கொண்ட சக்தியை பெரும்பகுதி போய் இதெல்லாம் பெரும்பகுதி ஜாஸ்தி பெண்களுடைய சக்தி தான் ஜாஸ்தி எடுத்துக்கிறான். ஏன்னா அது உடனே உடனே வேலை செய்யும். இந்த மூர்க்கத்தனமா தாக்கக்கூடிய குணம் எல்லாம் ஆண்கள். இந்த கால பயிர் அந்த பயிர் இந்த பயிர் அது இதெல்லாம் சொல்றது நம்மள்ட்ட இருக்கக்கூடிய முரட்டு புத்தி. இதெல்லாம் பிரிச்சு எடுத்துக்கணும். ஏனென்றால் இந்த துவைதவாதிகள் நமக்கு கொடுத்த இந்த பொருளின் தன்மையை நாம் எவ்வாறு செயல்படுத்துகிறோம் என்ற இந்த உண்மையுடைய நிலைகளை காட்டி இந்த உணர்வாலத்தான் அந்த உலகம் முழுக்க எடுத்த பின் மந்திர சக்தியிலே இந்த உயிராத்மாக்கள் செல்கின்றது. அதனாலதான் அந்த ஆதி சங்கரர் சொன்னதை அவர் நாசிகவாதி அப்படின்னு சொன்னா அன்னைக்கு இருக்கக்கூடிய அரசர்களும் அங்கங்க இருக்கக்கூடிய மடாதிபதிகளும், ஏனென்றால் ஒவ்வொரு அரசனுக்கு கீழ் இருக்கக்கூடிய மடாதிபதி ஆதி சங்கரருக்கு வெகு தொல்லைகளை கொடுத்தார். ஆனாலும் அது ஆற்றல் மிக்க சக்தியுடைய நிலைகள் அந்த ஒன்றும் அறியாத இளைஞன் நிலையில் இருக்கப்படும் போது அந்த வேதங்களை நீ கற்றுக்கொள்ள வேண்டும் என்று பல திசைகளிலையும் அவரை வேதங்களை கற்றுக்கொள்வதற்கு பல நிலைகளை செய்தார்கள். ஏனென்றால் இந்த இளமையின் தன்மை கொண்டு இருந்ததான் யாகங்கள் வளர்ப்பதற்கும் பல நிலைகள் செய்வதற்கும் இங்கு ஆரம்ப காலத்திலே அவர் காலடியிலே தோன்றிருக்கும் போது இவருடைய சிறுவனுடைய ஆற்றல் மிக்க செயலை பார்த்த உடனே நீ வேதங்களை கற்று பல மந்திரங்களை ஜெபிச்சாயானால் நீ நல்ல நிலைகள் பெறலாம் என்று பல நிலைகள் நிர்பந்திக்க போகும்போதுதான் அவர் இதையெல்லாம் வெறுத்துவிட்டு தான் சிரித்த முகத்துடன் தன் தாய்க்கு வந்த நோயின் தன்மையை மாற்றி அங்கு உள்ளூருடைய நிலைகளுக்கும் சிலருக்கு தன் இன்புற்று தான் பாடிய கவிகளுடைய நிலைகள் இந்த உணர்வலை அவங்க மகிழச் செய்து அந்த மகிழ்ச்சியின் தோற்றத்தை தோற்ற வைத்துட்டு தான் எடுத்துக்கொண்ட ஒவ்வொரு உணர்வின் தன்மை கொண்டு தான் எங்கு சென்றாலும் அந்த உணர்வின் நிலைகளை பரப்பி சென்றார் ஆதிசங்கரர். அதே போல அந்த பரப்பி சென்றுதான் ஒவ்வொருடைய துன்பத்தையும் போக்கி வரப்போகும்போது அவர் அன்னைக்கு இருக்கக்கூடிய பூரா காடு வளாந்திரம் பல மிருகங்களும் பட்ட நிலைகள் இருந்தாலும் அவர் நடந்தே சென்றார். இன்னைக்கு வசதி இருக்கு, அன்னைக்கு இல்லை. அன்னைக்கு பல நிலைகள் தான் காசி வரையும் சென்று, அதாவது இன்றைக்கு இந்தியா முழுவதுக்கும் அவர் கால்நடையாக சென்று பல தத்துவங்களை உணர்த்தி பல அரசனுடைய நிலைகளுக்கும் இத்தனைக்கு இடைப்பட்ட நேரங்களிலே அவர் சில இதுகளை போதித்து வந்தாலும் கடைசியில அவருடைய தத்துவத்தை இப்போ இதே துவைதத்தின் அடிப்படையில்தான் இந்த மந்திர சக்திக்குள் தொடர்ந்து கொண்டுதான் இன்று குருவுக்கு துரோகம் செய்த நிலைகள் கொண்டு இன்று இந்த பீடங்கள் இருக்கின்றன. காஞ்சி காமகோடி பீடம், அதே போல சிருங்கேரி பீடம், இதெல்லாம் அந்த ஆதிசங்கரருக்கே துரோகம் செய்தது. அதன் வழிகளிலே அவர் வேலைகள் செய்யக்கூடாது. நீ எடுக்கக்கூடிய அத்வைதம், காற்றில் இருக்கக்கூடிய சுவாசத்தை நீ எடு, இந்த சுவாசத்தின் தன்மை நீ சுவாசித்தே ஆனால் உனக்குள் இருக்கக்கூடிய ஈசனான உணர்வுக்குள் இந்த மகிழ்ச்சியின் தன்மை வருகின்றது என்பதை அது நாம் எதையெல்லாம் எடுக்கின்றோமோ இந்த உடலுக்குள் நீ சேர்க்கும் நிலையும் நீ சேர்க்கக்கூடிய உண்மையான ஒளியின் நிலையை அங்க பெறச் செய்தார். ஆனால் இது அந்த அரசர் காலத்துல துவைதவாதி நீ எல்லா வேலையும் நீ இருப்ப, நீ எண்ணி உனக்கு எடுக்கிறதுக்கு நேரம் இல்லை, ஆகையினாலே நீ பொருளையும் யாகத்தையும் அதுக்குன்னு ஒருத்தன் இருப்பான், அவன்கிட்ட காசை கொடுத்து போட்டு அவன் சொல்றதெல்லாம் நீ கொடுத்து நீ கொடுத்துக்கிட்டாரு, எல்லாம் இந்த யாகத்தில போட்டாச்சுன்னு ஆண்டவன் நேரா கொடுக்கான்ட்டு. ஏனென்றால் அங்கே சிலைக்கு பால் ஊற்றி காட்டுவது நாம் உடலான இந்த உணர்வுக்குள் நாம் அந்த குணத்தின் தன்மை நாம் ஒவ்வொன்றும் உடலுக்குள் சேர்ப்பது. சிலையில பால் ஊற்றி நெய் அது இதெல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி வாசனை பூட்டி காட்டுறது, அதுல இந்த பல வர்க்கங்கள் அதெல்லாம் இந்த அபிஷேகத்தை செய்வாங்க. அதே இதை என்ன செய்வாங்க, இந்த தீயை மூட்டி அந்த சிலைக்கு மேல எதையெல்லாம் போட்டாங்களோ இது யாகம். இங்க மந்திரத்தை சொல்லி இங்க யாகத்தை காட்டுவாங்க. அங்க சிலைக்கு மற்ற பால் மற்றவைகளை ஊற்றி அதுக்கு இந்த மந்திரத்தை சொல்லி அதை அங்க செய்வாங்க. இங்க என்ன செய்யுது, இந்த யாகத்தை செய்தால் உனக்கு இப்படி இருக்குது என்று யாகக்குழியை தோண்டி அதுல இதை போட்டு நீங்க வேண்டியதெல்லாம் கன ஓமம், அதுல சாமிண்டி ஓமம், அந்த ஓமம் இந்த ஓமம், நம்ம உடலுக்குள் இருக்கக்கூடிய குணங்களை இந்த இது எத்தனை குணங்கள் இருக்குதோ நமக்குள் ஆத்திரமோ கோபமோ வெறுப்பான உணர்வுகள் நமக்குள் இருந்து, அல்லது சலிப்போ பயமோ இந்த மாதிரி உணர்வுகள் நமக்குள் இருந்து அது வேலை செய்கிறது என்றால் அதை மாற்றுவதற்காக அதை காட்டிலும் ஆத்திரம் ஊட்டி இந்த உணர்வின் தன்மை பயத்தினால துடித்துக் கொண்டு சிந்தனையற்ற நிலையில் இருப்பவர்களுடைய நிலையில் மாற்றுவதற்கு இதை போன்ற யாகத்து குழியை தோண்டி அந்த அந்த சிலைக்கு போட்டது மாதிரி, ஏனென்றால் சிலைக்கு போட்டு அர்ச்சனை செய்து அபிஷேகம் செய்து அங்கு ஆண்டவன் உனக்கு மகிழ்ந்து செய்வான் என்று அங்கே துவைதவாதிகள். அதே இது புறத்துல யாகத்தை செய்து இந்த யாக குழியிலே இதையெல்லாம் போட்டு இந்த மந்திரத்தை ஜெயிச்சாச்சு அப்படின்னு சொன்னா ஆண்டவன் உடனே வந்து அந்த அக்னி குண்டத்திலிருந்து இறங்கி உனக்கு செய்யறான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி செய்துதான். ஆக இந்த மந்திரத்துக்குள் என்ன செய்து நாம் சொல்லுங்க, 1008 குணங்களுக்கு ஒவ்வொரு மந்திரம். ஒருத்தன் எந்த உணர்வால அவன் சோர்வடைஞ்சிருக்கின்றானோ, எந்த நோயினால எதை சோர்வடைஞ்சிருக்கிறானோ அதற்கு பதிலு இவன் இந்த மந்திரத்தை சொல்லி இதை ஜபிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு ரெண்டு புஷ்பத்தை போட்டு. இதை போல மந்திரத்தை ஜபிக்கும் போது இன்னொரு மனித உடல் இருந்தது, அந்த அலைகள் எடுத்து கேட்கிற மட்டும்தான் கேட்கும். ஆனா இந்த மந்திரம் ஜபிக்கிறவனுக்கு அந்த ஆற்றல் கிடைக்கும், பொருளும் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். ஆனா நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் செய்றேன், சரி இதெல்லாம் செய்துட்டேன் சரியா போகும்னு எண்ணத்தை மட்டும் கொடுத்துட்டு காசு வாங்கிட்டு போறோம். ஆனா நம்மளுக்கு என்ன அந்த இது செய்யறோம், இதையும் யாகத்தையும் செய்ய முடியல, அப்புறம் ஆயுர்வேதம் செய்ய அதை செய்ய இதை செய்யன்னு சொல்லி போட்டு இப்படி நம்ம திசையை திருப்பிட்டு. இதுதான் துவைதவாதிகள் செய்து கொண்ட நிலைகள். அந்த துவைதத்தின் தத்துவத்தில் தான் நாம் இன்று இருக்கின்றோம். அந்த ஆதிசங்கரர் சொன்ன அத்வைதத்துடைய தத்துவம், அதாவது சூட்சம நிலையில் இருப்பதை நாம் சுவாசித்து நம் உடலுக்குள் சேர்ப்பது அந்த நிலை. அப்ப நாம் சூட்சமத்துக்கு எத்தனை குணங்கள் இருக்கின்றதோ, நீ நல்ல எண்ணங்கள் எடுத்து நான் நல்லதை செய்ய வேண்டும் என்று ஒருவரை பார்த்து எண்ணும் போது அந்த நல்ல குணத்தின் தன்மை நீ சுவாசி. ஆக கோயில்களிலே சிலைகளுடைய நிலைகள் உன் உடலுக்குள் இருக்கக்கூடிய அந்த குணத்தை வடிவமைத்துதான் அங்கு சிலையை காட்டினது. நீ கோயிலே பார்க்கப்படும் போது இந்த தெய்வத்தின் குணத்தின் சக்தி நான் பெற வேண்டும், அந்த தெய்வம் எதை செய்கின்றதோ அதே போல நான் அந்த தெய்வ குணத்தை பெறணும். என் செயலிலும் சொல்லிலையும் நான் செய்வதெல்லாம் பிறருக்கு அந்த நலம் பெற வேண்டும். என் மூச்சும் பேச்சும் அந்த தெய்வ நிலைகள் பெற வேண்டும்ங்கிற போது என்கிட்ட சரக்கு வாங்கி போறாங்கன்னா அவங்க என்கிட்ட வாங்கி போறவங்க எல்லாம் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் சேமமா இருக்கணும், இதை சுவாசித்து அந்த சரக்கு எடுத்து கொடுத்தா நல்லா இருப்பான். இப்படி நீ பிறரை நீ வாழ்த்தும் போது இந்த உணர்வின் தன்மை இயங்கும் போது அவங்க உடலான உயிருக்குள் இருக்கக்கூடிய அந்த உடலுக்குள் இயக்கக்கூடிய உயிருக்கு இந்த உணர்வு பற்ற அந்த உணர்வின் தன்மை அங்கு இயக்கி அங்க நன்மை செய்யும். அங்க நல்லதாகும் போது அங்கிருந்து வாழ்த்து கிடைக்கும். இப்படி சொன்னார் ஆதிசங்கர். ஆனால் இன்று இருக்கக்கூடிய நிலைகள் தொடாதே, இதை தொடாதே, அதை தொடாதே, அது வந்து வர்ணாசிரம தர்மங்களை ஏற்படுத்தி மந்திரத்தின் தன்மையை ஏற்படுத்தி அதுல தீட்டு வந்துருச்சுன்னா சக்தி போடும். ஆக இதெல்லாம் மந்திரத்தினுடைய நிலைகள். மனித உணர்வுக்குள் இருக்கக்கூடிய எதிர்சக்தியுடைய நிலைகள் வரப்போது செயல்படாது. ஆக இதை போலதான் ஒரு கோயிலில் நீங்க மந்திரத்தை இறந்து இருக்க போகும்போது கேட்டுட்டானா போறோம். இந்த மந்திரத்தினுடைய நிலைகள் இது பண்ணியாச்சுன்னா இவன் செய்த நிலைகளுக்கு அங்க ஏதாவது ஆவிகள் சக்திகளும் அதுக்காக வேண்டிய மந்திரத்தை சொல்லி சில ஜலையை ஜெயிப்பது இதுதான்.
சில உலக ரீதியிலே மனிதனுக்குள் இருக்கக்கூடிய மந்திரம் இல்லாத மதம் இல்லை. ஆக மனிதனுக்குள் விளைவித்துக் கொண்ட இந்த சக்தியைத்தான் ஆண்டவன் என்ற நிலையில் கொண்டு நாம் அந்த மந்திர சக்திகளை நாம ஜபிக்கப்படும் போது அந்த மனிதனுக்குள் விளை வைத்த ஆற்றலை ரெண்டு ஆற்றலை கூட்டியுடனே எவர் ஒருத்தர் மந்திரத்தை ஜபிக்கின்றனரோ அந்த மந்திரத்துக்குள் இது வந்து விடுகின்றது. இவைகள்லாம் மூல மந்திரத்தினுடைய முறைகள் வேறு. அந்த முறைகள் பிராரம் அவர்கள் செய்தார்கள் என்றால் அது வரும். ஆகையினால அதுக்கென்ற நிலையை சில கருத்தன்மையை கூட்டி அதுக்கென்ற தனி குருவுடைய நிலையை காட்டி சாஸ்திரங்களை விதித்திருக்கார். இது தெரியாதபடி நம்மளை போல உள்ளவங்க அந்த மந்திரத்தை ஜெபிச்சாங்கன்னா அவனை ஜெபிச்சு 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 இதான ஒரு படிப்பு இந்த மந்திர புஸ்தகங்கள் எழுதி இதை ஜெபிச்சேன்னா உனக்கு முருகன் கைவல்யம் ஆவான், அதாவான் இதாவான்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நாம பூராது ஜெபிப்போம். ஜெபிச்ச ஒரு பாடு நாம செத்த ஒரு பாடு இதே மாதிரி இன்னொருத்தன் ஜெபிப்பான், அவன் உடலுக்கு போகும். இன்னைக்கு நாடி சாஸ்திரிகள் அவன் உயர்ந்த நிலைகளை எடுத்துக்கொண்டான். அதே உணர்வின் தன்மை இங்க எடுத்த உடனே இந்த நாடியெல்லாம் எப்படி எப்படின்னு சொன்னா தான் எடுத்துக்கொண்ட சக்தி இந்த உடலை விட்டு சேரணும் அப்படின்னு சொன்னா இப்படி செய்தான். தனக்குள் ஆற்றல் மிக்க நிலைகள் மற்ற இந்த உடலை விட்டு போனோம்னு மீண்டும் சக்தி பெற வேண்டும்னா இவன் மந்திரித்தோடனே அந்த உடலுக்குள்ள போயிடும். அந்த உடலுக்குள் போன உடனே தன் ஆற்றலை இங்க காட்டி தனக்கு வேண்டிய நிலைகள் தான் எந்த நாடி எடுத்திருக்கணுமோ அவன் நாடி வாசிகன்னு தெரியாது. எழுத்தெல்லாம் ரொம்ப சிறுசா இருக்கும். அவன் பாட்டுக்கு தான் கடகடா கடகடான்னு சொல்லு. இவன் உணர்வுக்கு தக்கவாறு அங்க சொல்லி அவனுக்கு நன்மை பிறந்த உடனே அவனுடைய உணர்வு மூச்சலைகள் மகிழ்ச்சியான எண்ணங்களை அந்த உடல் நின்று சுவாசிச்சு அவனுக்கு பணம் போனாலும் இவனுடைய உணர்வு நிலைகள் அந்த உடலுக்குள் நின்று அந்த ஆற்றல் மிக்க சக்தி எடுத்து இப்படி பல உடலுக்குள் சென்று நான் உடலை விட்ட பிற்பாடு தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் நன்மை செய்து அவன் துன்புற்றிருக்கும் போதும் துன்பத்திலிருந்து நீக்கி அவனுக்கும் நல்ல எண்ணங்களை விளைய வச்சு அந்த உணர்வால இவன் அந்த நாடி சாஸ்திரத்தை கேட்டே எனக்கு நல்லா இருந்துச்சு, அதுல இருந்து எனக்கு நல்லா இருந்துச்சு, நான் இங்க போன இந்த மாதிரி எல்லாம் இருந்தது அப்படின்னு அந்த எண்ணங்களை பாய்ச்சப்படும் போது எந்த உடலுக்கும் இந்த எடுத்து அந்த ஆத்மானால இங்க வந்து சேரும். இப்படி வந்தது. இப்படித்தான் ஞானிகள் எல்லாம் சென்றார்கள். ஆனா கோலமா மகரிஷி அப்படி செய்யல. ஆனால் தன் உணர்வின் தன்மை கொண்டு ஆதி சங்கரன் உடலை சேர்த்து அத்வைத்தின் தத்துவத்தை இயற்கை உண்மையுடைய நிலைகளை அதை வெளிப்படுத்தி வந்தார். ஆனால் அந்த அத்வைத்தோடைய தத்துவத்தை எங்கே வெளிப்படுத்தினாரோ அதே கோயில்களில் இன்னைக்கு இந்த மந்திரங்கள் தான் அங்கே ஜெபிக்கின்றது. இங்கே சாமுண்டீஸ்வரி யாகம், அந்த யாகம், இந்த யாகம், இதுதான் துவயத்தின் அடிப்படையில் தான் அங்கே செய்தார். ஆனால் அந்த துவயத்தின் அடிப்படையில் அங்கே செய்ததால் அந்த கோலமா மகரிஷியுடைய நிலைகளை அங்க யார் யார் எண்ணத்தில் எடுத்தார்களோ அதே போல சிருங்கேரி மடங்கள்ல அந்த எண்ணத்தினுடைய நிலைகள் வடிவமைக்க போகும்போது அந்த மடங்கள்ல இருந்து எடுக்கக்கூடிய இந்த மந்திர சக்தி எந்தெந்த நிலைகள் அவர்கள் சிக்கின்றார்களோ அதன் வழிகளில் தான் பல ஆத்மாக்களும் அவங்களுக்குள் விளை வைத்த அந்த எண்ணங்களை அவர்கள் கட்டுப்படுத்தி சில நிலைகள் செய்கின்றார்கள்.
ஆக அதற்குள் கட்டுப்படுத்துவதற்கு மூல மந்திரமான நிலைகள் அந்த மடாதிபதிகளுக்கு பல சாஸ்திரங்களை துவயத்தினுடைய தத்துவமும் ரிக்வேதமும் வேதங்களிலே பல முறைகளை அந்த ஒளிகளை கற்றுக் கொடுத்து அந்த உணர்வுகளை தான் மதங்களை காக்கச் செய்து அதன் வழியிலே மக்களுக்கு சில இதுகளை செய்கின்றனர். ஆக எந்த வழியில அவர்கள் சென்றாலும் மதத்தின் அடிப்படையிலே அவர்கள் கல்யாணம் கூடாது என்ற நிலைகள் இருந்தாலும் இந்த மந்திரத்தை ஜபித்த பிற்பாடு அவர்கள் ஜீவ சமாதி என்று குறிப்பிட்ட காலம் வரும்போது இந்த உணர்வின் தன்மை தன் உடலுக்குள் எடுத்த பிற்பாடு அவர் இந்த காலம் சாஸ்திர விதி எழுதியிருப்பார். இப்ப ஜாதகம் எழுதுறோம்ல, இந்த ஜாதகத்தை நாம் நிர்ணயிச்சு அந்த ஜாதகத்தின் நிலையை நாம் எண்ணத்தை ஊற்றும் போது அவன் எந்தெந்த உணர்வுடைய நிலையை நாம் நிர்ணயித்து எடுத்துக் கொள்ளுகின்றோமோ இந்த நிர்ணய சட்டமே அங்க வேலை செய்யும். இதே மாதிரிதான் நாடி சாஸ்திரங்களையும் சில இதுகளை எழுதி வைப்பார்கள். இப்படி இறந்த பெண் நாமளுக்கு எழுதுறாங்க. அதன் பிரகாரம் நாம் அந்த எண்ணத்தை கூட்டி வளர்த்துக்கிறோம். அவன் வாக்கு நமக்குள் பதிவாகுது, நாம சாகிறோம். ஆனால் அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய மடாதிபதிகளுக்கு இன்னொரு காலம் வருது அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்காக வேண்டி இவ்வளவு காலம் அவன் ஜெபிச்சதை அடுத்து சீடனா இருக்கக்கூடியவனுக்கு இந்த மந்திரத்தை ஜெபிச்சு அங்க போனா அந்த சீடன் தன் குருவின் தன்மை எடுக்கும்போது இந்த ஆத்மா இங்க வந்துடும். அவன் வகுத்துக் கொண்ட நிலைகள் இந்த சீடனாகிறதுக்கு இந்த நட்சத்திரத்தில் உள்ளவன் இந்த மந்திரத்தை நீ ஜெயிப்பாயானால் இந்த மாதிரி இருக்குன்னு சொன்னா அந்த ஆத்மா இங்கே வந்துடும். இந்த நாடி சாஸ்திரத்துல எப்படி செல்லுகின்றதோ அதை போன்றுதான் இந்த மடாதிபதியுடைய நிலைகளிலே அந்த ஆத்மாக்குள் வரும். இப்படி வந்து அவருடைய சொல்வாக்குடைய நிலைகள் குருபீடம் என்ற நிலைகள்ல இந்த வாழ்க்கைக்கு நல்லது சில நேரங்களில் நடக்கும். அவன் விகாரமா ஏதாவது நினைச்சான்னா அவன் தொழில் தீர்ந்து. ஆனால் அந்த மாதிரி சென்றவருடைய நிலைகள் இந்த ஆத்மாவுடைய நிலைகள் சென்றாலும் இந்த உடலுக்குள் இயக்கும் அந்த உயிராத்மாவுடைய நிலைகள் மீண்டும் மந்திரங்கள் போய் சிக்கும். இப்ப பவுடர் வர சொல்றதும் அது வர சொல்றதும் பல நிலைகள் இங்க வித்தைகள் விளையாடுறதெல்லாம் இந்த மாதிரி செய்தது வந்து உயிராத்மாக்கள். அவன் கடும் மந்திரங்களை ஜபிச்சு அதன் வழியிலே இங்க வந்து விட்டால் இவன் எடுத்துக்கொண்ட உயிராத்மா இங்க ஆடுவான். எந்தெந்த நிலைகள் செய்தாலோ அதே போல சில நிலைகள் இதுதான் நான் சித்தர்கள் இந்த சித்தர்கள் என்று இந்த உயிராத்மா இங்க வரும். ஆனா நம்மளை போல இருக்கும் எதிர்பாராம நம்ம வீட்டுல குடும்பத்தினுடைய நிலை திடீர்னு பயந்தோம்னா இந்த உயிராத்மா வந்து நம்மகிட்ட வந்து பேய ஆட்டும். நான் பக்தியுடைய நிலைகள் எடுத்து என் குடும்பத்துல தொல்லை ஆயிப்போச்சே முருகா அப்படின்னு சொல்லி அந்த வருத்தத்தினுடைய நிலைகள் அங்க மேலதாரங்க வாசிக்கும் போது ஏன் முருகா.